எங்கடி காணோம்?
நீங்க எல்லாம் எதுக்கு இங்க வந்தீங்க?
எல்லாம் உன் பாட்டுக்காகத்தான்.
ஏய், ஒழுங்கா வீட்டுக்கு போய் சேருங்க. இது காட்டு பகுதி, யானைங்கெல்லாம் தந்தத்தோட அலையுது.
சரி போறேன். அதுக்கு முன்னால நான் சொல்றது கேளு. உன் குரல் ரொம்ப நல்லா இருக்கு. அப்படி இருக்க இப்படி ஆத்தங்கரையிலையும் அருவிக்கரையிலையும் பாடுறதுனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்ல.
ஏய், நாங்க யாருக்கும் பிரயோஜனப்படுறதுக்காக பாடுற பாட்டு இல்ல இது. உச்சி வெயில வேலை செய்யறப்போ அலுப்பு தெரியாம இருக்கிறதுக்காகவும், நெத்தி வேர்வை நிலத்தை சிந்துறப்போ கலப்பு தெரியாம இருக்கிறதுக்காகவும் பாடுற பாட்டு இது. உங்களை மாதிரி கொழுப்பு எடுத்த பட்டறைங்களுக்கெல்லாம் இதெல்லாம் புரியாது. வெட்டி பேச்செல்லாம் வேணாம், பேசாம வீட்டுக்கு போங்க. போவியன்னா.
ஐயோ, இப்படி காட்டுலயும் மேட்லயும் பாடுற பாட்ட மேடையில பாடினா பேரு பணம் எல்லாம் வரும். அதனாலதான் சொல்றேன், ஒரு கச்சேரிக்கு நான் ஏற்பாடு பண்றேன், அதுல வந்து பாடு.
ஐயா, நாங்க ஒரு கூத்து கட்டுற பரம்பரையில நீ சொல்ற இடத்தெல்லாம் வந்து பாடுறதுக்கு ஒழுங்கா குளிக்க விடாம லந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஏய், சரியான பட்டி கட்டாண்டி, அவனுக்கு எங்க இதெல்லாம் புரிய போகுது? வீணா உன் இமேஜ் கெடுத்துக்காத.
முத்து எடுக்கணும்னா கடல்ல மூழ்கணும், தங்கம் எடுக்கணும்னா பாறையை உடைக்கணும். இவன்கிட்ட இருக்கிற திறமைய வெளியில கொண்டு வர நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நிச்சயம் இவரை மேடையில ஏத்தி பாட வைக்கிறேன்.
யாரா எள்ளு காட்டுக்கு ஆட்டோ விட்டு மேய்க்கிறவன்? ஓட்ட முடியாது, ஓட்டு. எல்லா ஆட்டையும் கொண்டிக்கு ஓட்டு. அங்க வரட்டும், இவனுங்களை சும்மா விடக்கூடாது. போங்க.
ஐயா, ஏதோ தெரியாம வந்துருச்சு, மன்னிச்சு விட்டுருங்க.
அதெல்லாம் முடியாது.
நாங்கெல்லாம் ஏதோ விளையாட்டுத்தனமா பேசிருந்தோம். அந்த நேரம் பார்த்து ஆடு உள்ள வந்து நுழைஞ்சிருச்சு.
என்னடா தெரியுமா நுழைஞ்சிருச்சு?
என்ன இங்க கலாட்டா?
அதுமா விளைஞ்சு நிக்கிற எள்ளு காட்டுல ஆட்டை விட்டு நாசமாக்கிட்டானுங்க. இவனுங்களை இப்படியே விட்டுட்டா நம்ம எஸ்டேட்டே அழிச்சிருவானுங்க. 500 1000 அபராதம் போட்டா தான் இந்த பக்கமே வரமாட்டானுங்க.
ஐயோ, அம்புட்டு பெரிய தொகை எங்களால் கட்ட முடியாது தாயி. இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுடுமா.
உன்னால அபராதம் தானே கட்ட முடியாது, ஆடு மேய்ஞ்சதுக்கு நஷ்ட ஈடா ஒரு பாட்டு பாடு விட்டுடுற.
பாட்டா? அது இந்த பாண்டி நாட்டோட சொத்து. இப்ப பாருங்க, ஒரு கலக்கு கலக்கிடுற. அம்மணி, அபராதத்துக்கு பதிலா பாட்டு பாட்டோம். நாங்க இப்ப போலாங்களா?
சரி சரி போங்க.
சரி தாயி.
அண்ணே அண்ணே, அஞ்சாறு போட்டி மாதிரி கண்ணுல வச்சு பார்த்தால அது என்னண்ணே?
என்னடா அதுவா, அது அஞ்சரை பெட்டி கிடையாதுடா, பூத கண்ணாடி. அந்த பொண்ணு நொல்ல கண்ணு போல இருக்கு. ஐயா, அது நான் இல்ல, நான் இல்ல. அம்மா, ஏங்க ஏங்க,
என்ன முத்துவேலு, என்ன மூச்சரிக்க ஓடி வர?
எனக்கு ஒரு சந்தேகங்க.
என்ன சந்தேகம்?
போன வாரம் உங்க எஸ்டேட்டுக்குள்ள எங்க ஆடு வந்து மேய்ஞ்சிச்சா, எங்களால அபராதம் கட்ட முடியாம போச்சுல. நீங்க கூட அபராதத்துக்கு பதிலா பாட்டு பாட சொன்னீங்கல்ல?
ஆமா.
அந்த பாட்டு மாதிரியே எங்க ஊர் பஞ்சாயத்து சினிமா போட்டியில ஒருத்த பாடினானா, அதை பார்த்துட்டு ஜனங்கெல்லாம் குழம்பி போய் நான் தான் நடிச்சிட்டேன்னு ஒரேடியா குதிக்கிறாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல.
கொஞ்சம் இருங்க, நான் அங்க வரேன்.
ஏங்க சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. நான் எவ்வளவு சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறாங்க. அந்த சினிமா பட்டியல நடிச்ச நான் இல்ல இல்ல.
பேச்ச மாத்தாத நீ சொல்லுமா. அவன் ஆறுங்கிற உண்மை எனக்கு தெரிஞ்சே ஆகும்.
சீக்கிரமா சொல்லுங்க, ஒரே குழப்பமா இருக்கு.
எல்லாம் மேதிச்சேனா நீ சொல்லுமா.
அது வேற யாரும் இல்ல, அந்த டிவில பாடினது இவர்தான்.
ஐயா,
ஐயோ காது காது, ஐயோ விடுடா விடு தாத்தா, என் காதை கடிச்சு துப்பிட போல இருக்கு. எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அந்த சினிமா பெட்டிக்குள்ள தெரிஞ்சது நான் இல்ல.
படிச்ச புள்ள சொல்லுது இல்லடி சாதிக்கிறிய போட்ட.
இந்த குழப்பத்துக்கு ஒரு முடிவே.
நீ குழப்பாதடா.
உங்களுக்கு குழப்பமே வேண்டாம். இது வீடியோ கேமரா. இதுல பாடுறது ஆடுறது எல்லாத்தையும் ஷூட் பண்ணலாம். உன்கிட்ட நல்ல பாடுற திறமை இருக்கு. அதை எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், உனக்கு புரியல. அதனால நீ பாடுறதை இதுல எக்ஸ்போஸ் பண்ணி தூர்தர்ஷனுக்கு கொடுத்து நாட்டுப்புற பாடல் செக்ஷன்ல நான் தான் ரிலே பண்ண சொன்னேன். பாட மாட்டேன்னு சொன்னியே, இப்ப பாத்தியா எவ்வளவு ரசிகர்கள் உன் பின்னால நிக்கிறாங்கன்னு. இப்போ அது உன் திறமையை நீ புரிஞ்சுக்க. இனிமே நான் உன்னை எங்க பாட சொன்னாலும் நீ அங்க பாடணும்.
பாடுறேன்னு சொல்றா ராசா பையல, பாடுறேன்னு சொல்றா,
பாருன்னு சொல்லுங்கண்ணே.
சரிங்க, வரேங்க.
பாடுறேன்னு சொல்லிட்டான். வணக்கம்மா, வர்றோம்.
வர்றேங்க.
தாயி, நீங்களா? நீங்க எங்க இங்கிட்டு? என் புள்ள ஏதாச்சும் விளையாட்டு புள்ள தாயி, துடுக்குத்தனமா ஏதாச்சும் பண்ணிருக்கோம். அதுக்கு போய் பிளஸர் வண்டி எடுத்துட்டு நீங்க இங்கிட்ட எல்லாம் வரலாங்களா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. உங்க பையனுக்கு நல்ல குரல் வளம் இருக்கு. அவரை மேடை ஏறி பாட வைக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதான் கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
நிஜமாவா தாயி? நிஜமாவா சொல்றீங்க?
அண்ணே அவங்க வந்திருக்காங்க.
ஐயோ, இத கேட்கும் போது எனக்கு உச்சியே கொளுத்து போச்சுமா. என்ன பண்ணுவேன்? கையோடல. முத்துவேலு, இங்க வாடா. இந்த மவராசு என்ன சொல்றாரு கேட்டியா? உன்னை மேடையில ஏத்தி பாட வைக்க போறாங்களா? நான் கும்பிட்ட தெய்வம் குறுக்க வந்த மாதிரி அந்த மீனாட்சி இந்த புள்ள உருவுல வந்திருக்குடா. முத்துவேலே, இந்த புள்ள சொல்றது கேளியா?
அம்மா நான்
ஒத்துக்கியா? பாடுறேன்னு ஒத்துக்கியா? சொல்லியா?
சரிம்மா. எங்க எங்க நான் சொல்றது கேளுங்க.
வா முத்துவேலு,
எனக்கு மேடையில எல்லாம் பாட தெரியாதுங்க.
பாடு.
இம்பிட்டு பேர் இருக்காங்க. நீங்க இதெல்லாம் எனக்கு சொல்லலையே.
நான் சொல்றது கொஞ்சம்.
எனக்கு வேணாம், நான் வரேன்.
ஐயோ முத்துவேலு, இத பாரு. உன்னோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தான் உன்னை பாட விடாம தடுக்குது. நீ எதை பத்தியும் நினைக்காம தைரியமா பாடு.
சரியான பட்டிக்காட்டானா இருக்கான் இவன், என்னத்த பாட போறான்?
காட்டு கத்து கத்த போறான். இதுக்கு ஆர்கெஸ்ட்ரா தேவையா? தம்பி கீழே மைக் இருக்கு, எடுத்து கத்துங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல. வெட்ட வெளி பொட்டல்ல பாடினா சுத்தி இருக்க 8 பட்டிக்கும் கேட்கும். இப்ப பாரு அண்ணா.
முத்துவேலு, பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்ற மாதிரி உங்க மேல நான் அவசரப்பட்டு சந்தேகப்பட்டுட்டேன். என்னை மன்னிச்சிருங்க.
பணக்காரங்களுக்கு சந்தேகம் வருது ஒண்ணு புதுசு இல்லை. அந்த சந்தேகம் உனக்கு மட்டும் வராம இருக்குமா என்ன?
பிளீஸ் என்னை சித்திரவதை பண்ணாதீங்க. ஏதோ தெரியாம உங்களை புரிஞ்சுக்காம சந்தேகப்பட்டுட்டேன். இனிமே என் ஆயுள் பூரா உங்களை சந்தேகப்பட மாட்டேன். என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. சொல்லுங்க முத்துவேலு.
மன்னிக்கிற அளவுக்கு இந்த ஏழைக்கு அருகதை இல்லை. வீணா மனசு போட்டு குழப்பிக்காம வீட்டுக்கு போ.
நான் இப்ப திரும்பி போறதுக்காக வரல. இந்த நிமிஷத்துல இருந்து காலம் பூரா உங்களோடவே இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
என்ன சொல்ற?
உங்க பாட்டுக்காக என் மனசை பறி கொடுத்தேன். உங்க பண்புக்காக என் இதயத்தை பறி கொடுத்தேன். இப்போ உங்க நேர்மைக்காக என்னையே அர்ப்பணிக்க போறேன்.
நீ அப்படி நினைச்சிருக்கலாம், நான் அப்படி நினைக்கல. எங்கேயோ ஒரு மூலையில ஆடு மேய்ச்சிட்டு இருந்த என்ன மேடை ஏற்றி இந்த உலகத்துக்கே அடையாளம் காட்டினேன். அடுத்த வேளை சோத்துக்காக ஆளா பறந்துட்டு இருந்த என்ன அந்தஸ்துல வசத்தின. என்னை பொறுத்த வரைக்கும் நீ என் குரு. குருஸ்தானத்துல இருக்க உன்னை எப்படி என் பொண்டாட்டி ஏத்துக்க முடியும்? தயவு செஞ்சு என்னை மறந்துடு. காவேரி, கையை கொடு, கை கொடு காவேரி.
வேண்டாம்,
காவேரி, நான் சொல்றது கேளு, கையை கொடு.
முடியாது.
சொல்றது கேளு, கையை கொடு.
உங்க மனசுலதான் எனக்கு இடம் இல்லையே, அப்புறம் ஏன் என்ன காப்பாத்துறீங்க? உங்க மனசுல எனக்கு இடம் இருந்தா கை கொடுங்க, இல்லைன்னா இப்படியே என்ன சாக விட்டுருங்க.
என் மனசு உனக்கு இடம் இருக்கு, அதுல நீ மட்டும்தான் இருக்க. கையை கொடு.
அடி பாவி, நம்ம குடும்பத்தோட மான மரியாதை எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல கெடுத்துட்டியே. தாய் இல்லாத பொண்ணாச்சின்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது தப்பா போச்சு. இப்படி எல்லாம் நடப்பேன்னு தெரிஞ்சிருந்தா உன்னை வளர்த்து ஆளாக்கி இருக்கவே மாட்டேன்.
போன ஜென்ம பாவமோ என்னமோ எனக்கு பொண்ணா பிறந்து இப்படி என் மானத்தையும் வாங்கிட்டியே. சுந்தரம் இனி எக்காரணத்துக் கொண்டு காவேரி இந்த வீட்டை விட்டு வெளியே போக கூடாது.
ஐயா, என் உயிரை கொடுத்தாவது காவேரி வீட்டை விட்டு போகாதபடி நான் பாத்துக்கிறேன்.
அது மட்டும் இல்ல, உங்க அனுமதி இல்லாம காவேரி கிட்ட யாருமே பேசக்கூடாது. உங்க நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு தான் அன்னைக்கு என்னோட சொத்து, எஸ்டேட், ஃபேக்டரி எல்லாத்தையும் பாதுகாக்கிற பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சேன். இன்னைக்கு என் பொண்ணை உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேன். ஜாக்கிரதையா பாத்துக்குங்க. இந்த பரமா, உன் வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னு நினப்பு இருந்தா அவனை மறந்துடு.
என்னம்மா குயிலு, நீ என்ன விட்டு வேலைக்கு போகணும்னு பார்த்த, ஆனா நான் உன்ன நெருங்கி வந்துட்டு இருக்கேன். ஏய், உன் கழுத்துல நான் தான் தாலி கட்ட போறேன். Mind it.